தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் மீண்டுமாக உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருச்சபையானது இன்றைய தினம் இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த திரு இருதய பெருவிழா ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை தன்னுடைய இதயத்திலிருந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு அன்பாக இருக்கின்றது. ஆண்டவர் இயேசு இந்த உலகை படைத்த நாள் முதல் நீ எந்த நிலையில் இருந்தாலும் நான் உன்னை அன்பு செய்கின்றேன் என்பதற்கு அடையாளமாக தன்னுடைய இதயத்தை, தன்னுடைய வெளிப்பாட்டை ஆண்டவர் இயேசு நமக்கு காமிக்கின்றார். இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் மூன்று முதல் ஏழு வரை உள்ள இறைவாக்கையை நாம் சிந்திப்போமானால், இயேசு பரிசேயர்களுக்கு ஓர் உவமையை சொல்லுகின்றார். உங்களுள் ஒருவருக்கு நூறு ஆடுகள் இருக்க அவற்றுள் ஒன்று காணாமல் போனால் மற்ற தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் அந்த மனிதர் விட்டுவிட்டு காணாமல் போன ஓர் ஆட்டை தேடி கண்டுபிடிப்பார். அலைந்து திரிந்து அந்த ஆட்டை கண்டுபிடித்தவுடனே அவர் பெரும் மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய உறவினர்களோடு, தன்னுடைய நண்பர்களோடு, சுற்றார்களோடு, சுற்றம் முற்றாரோடு சேர்ந்து என்னோடு அகமகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போயிருந்த என் ஆட்டை நான் கண்டடைந்து விட்டேன், என்னோடு என்னுடைய மகிழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெறுங்கள் என்று சொல்லுவார், அழைப்பு கொடுப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இதைத்தான் வெகு சிறப்பாக வெகு அழகாக ஆண்டவர் இயேசு நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை அல்ல, ஒரு பாவி மனம் திரும்புவதையே திருச்சபையானது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது திருச்சபை என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு என்னுடைய இதயத்தை திறந்து காமிக்கின்றார். அவருடைய இதயத்தை திறந்து காமிக்கின்றார். அவருடைய இதயத்தை அவர் மேலே எடுத்து வைத்து காமிக்கின்றார். இதோ எல்லா மனிதர்களையும் அன்பு செய்கின்ற இதயமாக நான் இருக்கின்றேன்.
நிபந்தனையற்ற அன்பாக, நிபந்தனையற்ற அன்பை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் உங்களை அன்பு செய்வது போல் நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள் என்று நிபந்தனையற்ற அன்போடு ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு இந்த அழைப்பை விடுகின்றார். அவருடைய திரு இருதய பெருவிழாவின் அழைப்பை நமக்கு கொடுக்கின்றார். இந்த பெருவிழா அழைப்பு நமக்கு ஊட்டு நினைவூட்டுவது என்ன? தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்களை அல்ல, ஒரு பாவி மனம் திரும்புவதையே ஆண்டவர் இயேசு விண்ணகத்தில் பெரும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நாம் பகிர்ந்து கொள்கின்றோமா? ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நாம் உணர்ந்து கொள்கின்றோமா? ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து அவற்றில் நிலைத்திருக்கின்றோமா? அன்பு என்றால் என்ன என்று அத்தனை பேர் கேட்கின்ற இந்த உலகத்தில் என் அன்பையே நான் உங்களுக்கு விட்டு செல்லுகின்றேன், என்னுடைய இதயத்தையே நான் உங்களுக்கு விட்டு செல்லுகின்றேன், என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகின்ற அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பிலே நாம் நிலைத்து நிற்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த இரக்கத்தையும் அன்பையும் நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். இன்றைய காலகட்டங்களில் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டுவிட்டு ஒரு ஆட்டை தேடி போடுக போகின்ற மனிதன் யாராவது இருக்கின்றானா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவினுடைய இருதயம் நம்மை அன்பு செய்கின்ற இதயமாக இருக்கின்றது. அவருடைய அன்பிலே நாம் நிலைத்து நிற்போமாக, ஜெபிப்போமாக. எங்களையெல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, உம்முடைய திரு இருதய பெருவிழா நாளில் ஆண்டவரே, நீர் தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை அல்ல ஒரு பாவி மனம் திரும்புவதையே திருச்சபையானது பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது என்று சொன்ன அன்பு தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, நாங்கள் மனம் திரும்பி மனம் திருந்தி உம்மோடு ஒன்றித்து இருக்கக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தந்திரலும். இதோ இந்த காணொளி மூலமாக இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரி, ஆண்டவரே, நான் பாவி இயேசுவே, உம்முடைய இதயத்தை போன்று என்னுடைய நொறுங்கிய இதயத்தை உடைத்து உருமாற்றி புதியதொரு இதயமாக மாற்றும் என்று கேட்கின்ற இந்த வேளையில ஆண்டவரே, நீர் உம்முடைய தூய ஆவியின் கொடைகளால் நிரப்பி உம்முடைய இதயத்தை திறந்து காமித்து கொண்டிருக்கின்றன. அந்த இதயத்திலிருந்து வடிகின்ற இரத்தத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பருகுகின்ற இந்த சூழ்நிலையில ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் நிறைவாக பெற்று வாழக்கூடிய அருளையும் ஆசியும் எங்களுக்கு நிறைவாக பொழிந்தருளும். இனி இந்த நாள் வரையிலும் நாங்கள் அவ்வாறு செய்யாமல் இருந்திருந்தால் எங்களை மன்னித்து ஏற்று ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமென்.